அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம பார்க்க போற காணொலியின் தலைப்பு திராவிடத்தின் கடைசி நம்பிக்கை. வாங்க காணொலி உள்ளார போவோம். சரி, வேற எந்த காணொலிக்கும் நான் இவ்வளவு தயங்கியதில்லை. இதை பத்தி பேசலாமா, இதை பத்தி எதுக்கு பேசணும் அப்படின்னு எந்த காணொலிக்கும் தயங்கியதில்லை. ஆனா இந்த காணொலிக்கு எனக்கு ரொம்ப தயக்கமா இருந்துச்சு. முதல்ல ஏன் அப்படின்னா, இது ஒருத்தவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை. யாரோட தனிப்பட்ட வாழ்க்கையும் இது வரைக்கும் தமிழர் ஊடகத்துல நான் பேசினதே கிடையாது. இருந்தாலும் இந்த காணொலி எடுக்கணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணேன். அதற்கு மிக முக்கியமான சில காரணங்கள் இருக்கு. உங்களுக்கு தெரியும், சமீப காலமாவே இப்ப அண்ணன் சீமானின் வளர்ச்சி வந்து மிக அதிகமான அளவு இருக்கு அப்படின்னு உளவுத்துறை கொடுத்து ஒரு அறிக்கை ஒண்ணு கொடுத்துருக்கு. பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் ஐயா ஸ்டாலின் அவங்க கிட்ட. அவங்களால அதை பொறுத்துக்க முடியல. அப்ப அதனால என்ன பண்ணுவாங்க, வழக்கம் போலனா போயிட்டு ஒருத்தவங்க இருக்காங்களே கர்நாடகால ஒரு நடிகை, அவங்கள கூட்டிட்டு வந்துட்டு இருப்பாங்க. இப்ப இந்த விஷயத்துல வந்து நான் இவ்வளோ நாள் பல வருடங்களா இது இந்த மாதிரி அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறது, அண்ணனை அசிங்க அசிங்கமா பேசுறது அதெல்லாம் எனக்கு தெரியும். ஆனா உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லணும்னா, இது வரைக்கும் ஒரு காணொலி கூட அவங்களோட காணொலி பார்த்ததே கிடையாது. அவங்க அண்ணனை என்ன திட்டுறாங்க என்ன அப்படின்லாம் நான் பார்த்ததில்லை. ஏன்னா எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், சீமான் அண்ணனோட பெயரை கெடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வேலையை திராவிடர்கள் பண்றாங்க அப்படின்னு. அப்ப அண்ணனை அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு செய்யற ஒரு செயலை நான் போய் என்னைக்குமே பார்க்க மாட்டேன். அண்ணன்கிட்டயே சொல்லியிருக்கேன், உங்களை பத்தி யாராச்சும் திட்டியோ அசிங்கமாவோ இல்லை விமர்சனம் செஞ்சு யாராச்சும் அனுப்பிச்சாங்கன்னா நான் பார்க்க மாட்டேன். எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் என்ன நடக்கும் அப்படின்னு. அதனால நான் அதை தவிர்த்துருவேன்னு அண்ணன்கிட்டயே சொல்லியிருக்கேன். முதல்ல எனக்கு தேவையில்லாத இந்த கழிவுகளை கொண்டு வந்து என் மூளையில நான் செலுத்திக்க விரும்ப மாட்டேன். ஆனா நேத்து வந்து எனக்கு ஒரு தகவல் ஒண்ணு வந்துருச்சு வாட்ஸ்அப் ஃபார்வர்ட்ல. அதுல பாத்தீங்க அப்படின்னா, இந்த பெண்மணி வந்து சீமானனோட அம்மாவை எவ்வளவு அசிங்க அசிங்கமா பேசியிருக்காங்க அப்படின்ட்டு. எனக்கு அதை பார்த்தோன்னே ரொம்ப எரிச்சலா வந்துருச்சு. ஏன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஹெச் ராஜா இந்த மாதிரி சீமானனோட அம்மாவை ஏதோ தவறா பேசுற மாதிரி ஏதோ பேசிட்டார். அதுக்கே எனக்கு செம்ம கடுப்பாய் கண்ணா பண்ணான்னு அவரை நான் விமர்சனம் பண்ணி ஒரு காணொலி போட்டிருந்தேன். முகநூல்ல 15 லட்சம் பேர் பார்த்திருந்தாங்க. ஆனா அந்த காணொலியை நீக்கிட்டாங்க. பாஜக ஐடி டீம் 3 வாட்டி ரிப்போர்ட் அடிச்சு அதை நீக்கிட்டாங்க. அப்பவே சொன்னேன், யாரும் தமிழ்நாடு அரசியல்ல மற்றவங்களோட அம்மாவை பத்தி பேசாதீங்க அப்படின்னு. அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனா எனக்கு நேத்து வந்து அந்த வாட்ஸ்அப்லோட அந்த ஃபார்வர்ட்ல வந்து சீமானனோட அம்மாவை இவங்க ரொம்ப தவறா பேசிட்டாங்கன்னு செய்தி வந்துச்சு. நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, உங்க காணொலியை நான் பார்த்ததில்லை அப்படின்னு. சரி, நான் என்ன பண்ணேன், அப்புறம் போயிட்டு ட்விட்டர் கீச்சில் போயிட்டு ஏதாச்சும் காணொலிகள் தேடுவோம்னு பார்த்தப்போ முதல்ல ஒரே ஒரு காணொலி 2 நிமிடங்கள் இவங்க எப்படி பேசியிருக்காங்க அப்படின்றத மட்டும் தொகுத்து யாரோ போட்டிருந்தாங்க. அதுல தொடர்ச்சியா சீமானண்ணனை திட்டுறப்பெல்லாம் சீமானண்ணனோட அம்மாவை அசிங்க அசிங்கமா பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் இதை பத்தி பேசாம இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக சரி இந்த காணொலி எடுப்போம் அப்படின்னு நான் முடிவு பண்ணேன். முதல்ல இதுல ஏன் எனக்கு ரொம்ப தயக்கம் இருந்துச்சுன்னா, இது இருவரோட தனிப்பட்ட வாழ்க்கை, பர்சனல் லைஃப். அதுல நான் போயிட்டு கருத்து சொல்றதுக்கு எனக்கு எந்த ஒரு தகுதியும் கிடையாது. ஆனா எப்ப அவங்க இன்னொருத்தவங்களோட அம்மாவை, சீமானனோட அம்மாவை நான் பெரிதும் மதிக்கின்ற சீமானனோட அம்மாவையுமே தவறா பேசினாங்களோ, அதுவும் முக்கியமா அண்ணியும் பேசியிருக்காங்க. அப்ப இந்த மாதிரி கொச்சையா பேசுறப்ப நம்ம பதில் சொல்லணும் அப்படின்றதுதான் சரி இந்த காணொலி எடுப்போம் அப்படின்னு நான் முடிவு பண்ணேன். முதல்ல இதுல வந்து எனக்கு வந்து நான் இதை எப்படி பாக்குறேன் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். அப்பதான் உங்களுக்கு இதை நீங்க இப்படி பாக்குறீங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன் அப்படின்னா, அதாவது சீமான் அண்ணனை ஒரு இடத்த ஒரு நிமிடம் நம்ம ஒதுக்கி வச்சுட்டு ரெண்டு பேர் எடுத்துப்போம். சீமான் அண்ணன் முன்னாடி தலைவர் இருந்தார், சரிங்களா? தலைவர் இயக்கம் நடத்தினது என்ன நடந்துச்சு 2009 நம்ம எல்லாருக்குமே தெரியும். 2016 அதை பற்றி ஒரு பேச்சு வந்து புதிய தலைமுறையில வருது. அப்ப ஒரு 4 பேர் உட்காந்து பேசுவாங்களே, விவாத மேடை மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப 2016 அந்த காலகட்டத்துல சிவகாமி ஐஏஎஸ், முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரியா இருந்த ஒரு பெண்மணி வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, சிங்களவர்கள் கூட இயக்கத்தின் மீது அந்த தவறை சொன்னதில்லை, ஆனா ரொம்ப கீழ்த்தரமா அந்த சிவகாமி ஐஏஎஸ் வந்து இயக்கத்தை பத்தி தவறா பேசினாங்க. அதை பார்த்துட்டு இருந்த சில பேருக்கு எரிச்சல் வந்துச்சு, கோவம் வந்துச்சு. உடனே நீங்க என்ன நினைச்சிருப்பீங்க, ஐயா கருணாநிதி வந்து அந்த அம்மையாரை பிடிச்சி நீங்க எப்படி இப்படி பேசலாம் அப்படின்னு நினைச்சு சண்டை போட்டிருப்பாருன்னு நினைச்சீங்களா ஐயா கருணாநிதி? இல்ல. அவங்க என்ன தெரியுமா பண்ணாங்க திமுக காரங்க, 2016 பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர்களை திமுக சார்பாக சிவகாமி ஐஏஎஸ் நியமிச்சாங்க. அப்ப பாத்துங்க, நீங்க தமிழர்களையோ தமிழர் அடையாளங்களையோ கொச்சைப்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு திமுக வாய்ப்பு கிடைக்கும். இது 2016 தலைவர் பேரை கலங்கப்படுவதற்காக அந்த அம்மணி செய்தது. சிங்களவர்கள் கூட அதை பண்ணதில்லை. அந்த காணொலி வலைத்தளங்கள்ல இருக்கு, யூடியூப்ல இருக்கு, நீங்க போய் பாத்தீங்கன்னாலே தெரியும். சிவகாமி ஐஏஎஸ் இயக்கத்தோட ஏதோ தட்டச்சு பண்ணி பாத்தீங்கன்னாலே தெரியும். இப்ப 2021 தேர்தலுக்கு வரும். 2021 தேர்தல் அப்ப எனக்கு ஒரு தகவல் வந்துச்சு, இந்த மாதிரி ராஜராஜ சோழனை பத்தி தவறா பேசினாங்க அப்படின்ட்டு. நான் தான் சொன்னல உங்களுக்கு, இந்த நூல்கள்லாம் நான் படிச்சப்ப இந்த நூல்கள்லாம் அதுல இல்லையே அப்படின்னு உட்காந்து தேட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, தமிழர் அடையாளம் ராஜராஜ சோழனா இருக்கக்கூடாது, அது ஈவே ராமசாமி நாயக்கரா இருக்கணும் அப்படின்றதுக்காக இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த திராவிட திருவாளர்கள் கேடு கெட்டவங்க இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, ராஜராஜ சோழனை எடுத்து அவரோட வரலாற்றுல எதுவுமே நடக்காததெல்லாம் கொச்ச கொச்சையை எழுதி தந்தை பெரிய கோயிலை அசிங்கப்படுத்தி தமிழ்ச்சிகளை அசிங்கப்படுத்தி எழுதியிருந்தாங்க. இதை பத்தி நான் நிறைய பேசியிருக்கேன். அப்ப ராஜராஜ சோழனுக்கு நடக்குது 1000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வாழ்ந்த ஒரு தமிழர் அடையாளத்துக்கு, அடுத்தது தலைவருக்கு நடக்குது. இப்ப சீமான் அண்ணனுக்கு ஒண்ணு இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை ஏன் அவங்க பண்றாங்க அப்படின்னா, அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழன் ஒரு அடிமை இனம், அவனுக்குன்னு ஒரு வரலாறு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது. அந்த வரலாறு அப்படி நல்லவனா ஒழுக்கமா அறத்தோட இறைச்சி வாழ்ந்தாலும் அவர்களை சேற்றை வாரி இறைக்க வேண்டும் அப்படின்னு ஒரு சாதிய வெறி, ஆதிக்க வெறியில் இந்த திராவிடர்கள் நாம் அவனுக்கு அடிமையாட்டதுக்காக இதை பண்றாங்க. இப்போ உங்களுக்கு புரியுது என்ன நடந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல அப்படின்னு, சரிதானே? அப்ப நல்லா தெரியுது ராஜராஜ சோழன் தலைவர், இப்ப அண்ணனை ஒண்ணு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இந்த ரெண்டு பேருக்கும் நடந்ததை நான் என்னால பேச முடியாது. ஆனா நான் என்னை பொறுத்த வரைக்கும் என்ன நடந்திருக்கு அப்படின்னு நான் சொல்றேன். 18 வயசுல நம்ம வாக்கு செலுத்தலாம். 18 வயசுல ஒரு பெண் வந்து இந்தியாவில திருமணம் செஞ்சிருக்கிற முடிவை அவங்க எடுக்கலாம். அப்ப 2 அடல்ட்ஸ், 2 அடல்ட்ஸ் கன்சென்சுவலா தங்களுக்கு விருப்பப்பட்டு பழகி இருக்காங்க, அப்புறம் பிரிஞ்சுட்டாங்க, சரி வரல. ஆனா உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஒரு பெண்ணை போய் நம்ம வந்து காதலிக்கிறோம், அந்த பெண்ணோட நம்ம திருமணம் செஞ்சுக்க முடியல, ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்து அந்த பெண் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும் வாழ்த்திட்டு நம்ம வந்துடணும். அதே தான் பெண்களுக்கும், ஒரு ஆண் வந்து இப்படி சேர முடியல அப்படின்றதுக்காக எதுவும் தவறா பேசாம நம்ம வாழ்க்கையை பார்த்துட்டு போறதுன்றது ஒண்ணு. ஆனா இந்த இடத்துல அப்படி நடந்துச்சான்னா அது இல்லை. உண்மையிலேயே அந்த பெண் வந்து, அந்த நடிகை வந்து அண்ணனை விரும்பி இருந்தாங்க அப்படின்னா அந்த அண்ணன் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும். ஏன்னா இப்ப அண்ணனோட வாழ்க்கையில அண்ணி இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்க, அவங்களுக்கு 2 பசங்க இருக்காங்க. அந்த பெரிய பையன் 10 வயசுக்கு மேல ஆயிடுச்சு. இதெல்லாம் ஒரு பாக்குற வயது வந்துருச்சு. அப்ப அப்பாவை வந்து யாராச்சும் தவறா பேசினா எவ்வளவு வருத்தமா இருக்கும்னு நம்மளுக்கு தெரியும். ஏன்னா அப்பாவை எனக்கு தெரியும், என்னை பத்தி யாராச்சும் இவ்வளவு கீழ்த்தரமாலாம் பேசினா குழந்தைகள் எவ்வளவு வருத்தப்படுவாங்க. அதே தான் இந்த காணொலியை பார்க்குற அனைத்து அப்பாக்களுக்குமே இல்லையா? அப்படி இருக்கிற இதுல ஏதாச்சும் ஒரு சிக்கலா அண்ணன் வந்து பஞ்சம நிலத்துக்காக போராட போறாங்க, உடனே அந்த நடிகையை கூட்டிட்டு வந்து இப்படி பேச வைக்கிறது. அண்ணனோட வளர்ச்சி வந்து நல்லா இருக்கு, தமிழ்நாடு உளவுத்துறை வந்து அறிக்கை கொடுத்து உடனே அந்த நடிகையை கூட்டு வந்து பேச வைக்கிறது. 24 சட்டமன்ற தேர்தலா உடனே அந்த நடிகையை கூட்டு வந்து பேச வைக்கிறது. இதை ஏன் அவங்க பண்றாங்கன்னா, ஒண்ணு சேற்றை வாரி இறைக்கிறது ஒண்ணு, அதாவது அசிங்க அசிங்கமா தமிழர் அடையாளங்கள், தமிழர்கள் தலைவர்கள், தமிழ் தேசிய தலைவர்களை பேசணுன்றது ஒண்ணு. இன்னொன்று எதுக்காக பண்ணாங்கன்னா, எக்காரணத்தை கொண்டும் இந்த தமிழ் தேசியம் வீரியமா வளர்ந்துகிட்டு இருக்கப்ப அதை சிதறடிக்கணும், திசை திருப்பணும், அவங்க வந்து வீரியமா நம்மளை நோக்கி வரக்கூடாது, வேற வேற கவனச்சிதறல்களை உண்டு பண்ணணும்னு பண்றாங்க. அப்ப இதை நம்ம தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டே இருக்கோம். இப்ப இந்த நடிகை வைக்கிற குற்றச்சாட்டு அதெல்லாம் நம்ம விட்டுட்டு இந்த நடிகை பத்தி ஒரே ஒரு இது மட்டும் பேசுவோம். நான் ரொம்ப கவனமா அதை சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா பெண்களை நான் ரொம்ப தவறா பேசவே கூடாது. நீங்க இந்த தமிழ் ஊடகத்தை பார்த்தீங்கன்னா அசிங்கமா பேசவே மாட்டேன். அவங்க அப்படியே பேசினாலும் சுந்தரவல்லி அக்காவை கூட நான் தப்பாலாம் பேசினது கிடையாது. ஆனா இந்த நடிகையை பொறுத்த வரைக்கும் 2006ல ஒரு சிக்கல், ஒரு வேற ஒரு ஆணோட ஒரு சிக்கல், 2007ல வேற ஒரு ஆணோட சிக்கல், 2010ல இந்த சிக்கல், 2016ல ஒரு சிக்கல், 2019ல சிக்கல். இப்ப நீங்க வரிசையா பாத்தீங்கன்னா, அதாவது எல்லா ஆண்களோடையும் பழகிட்டு இந்த மாதிரி ஒரு எக்ஸ்டார்ஷன் அப்படின்றது, இதை வந்து என்னன்னா மிரட்டி பணம் வசூலிக்கிற மாதிரி தொடர்ச்சியா யார்கிட்ட பழகினாலும் அவங்கக்கிட்ட இந்த மாதிரி மிரட்டி அவங்ககிட்ட பேரை அசிங்கப்படுத்தி அவங்கள பத்தி ஒரு காணொலி போட்டு பணத்தை வாங்க, இந்த மாதிரியே பண்ணிக்கிட்டு இருக்குது. உண்மையா சொல்ல போனா இந்த பெண் பாதிக்கப்பட்ட பெண் இல்லை, இந்த பெண்ணினாலதான் இந்த ஆண்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றது என்னோட தாழ்மையான கருத்து. சொல்ல போனா இந்த பெண்ணை எதிர்த்து இந்த பாதிக்கப்பட்ட ஆண்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு வழக்கு தொடுக்கும். அந்த வழக்குல இந்த மாதிரி எப்ப பார்த்தாலும் எங்களை பத்தி தவறா பேசி எங்களோட பேரை கெடுக்கிறாங்க, இது ஒரு பேட்டர்ன். இந்த பேட்டர்னை நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும். இது வந்து இது சிரிக்கிறதுக்கு இதுக்கும் ஒண்ணும் கிடையாது. ஏன்னா தவறு யார் செஞ்சாலும் சட்டத்துக்கு முன்னாடி அவங்க கண் கலங்கி நிக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் சட்டம் விட்டுறாது. அது பார்க்க, ஏமா எல்லார்கிட்டையும் இதே வேலையை இந்த பேட்டர்ன் நீ பண்றியே, அப்போ உன் மேலதான் ஏதோ சிக்கல் இருக்குன்னா அவங்களுக்கு தான் தண்டனை கொடுக்கும். அப்ப இவங்க இனிமேல வாழ்க்கையில யாருக்குமே இந்த மாதிரி பேசக்கூடாது. காசை வாங்கிட்டு அசிங்க அசிங்கமா இன்னொருத்தவங்க அம்மாவை பேசுறது, என்னோட மனைவியை பேசுறது, இவங்களை இப்படி பேசுறது, இதெல்லாம் நிப்பாட்டணும் அப்படின்னா முதல்ல இந்த ஆண்கள் எல்லாம் சேர்ந்து அவங்க மேல வழக்கு தொடுக்கும். இதுதான் உண்மை. நீங்க இந்த வழக்கு தொடுக்கிறவங்க இதெல்லாம் காமிக்கணும். எல்லா வருடங்கள்லயும் இந்த மாதிரி இந்தந்த வருடங்கள்ல ஒவ்வொருத்தவங்க மேலேயும் இவங்க இந்த மாதிரி சேற்றை வாரி இறைச்சிருக்காங்க, ஒவ்வொரு மாநிலத்திலையும் இதை அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னா இது எப்படி ஒரு கிரெடிபிள் எவிடன்ஸா எடுத்துக்க முடியும்? இல்லை உங்க கிரெடிபிலிட்டியை நம்ம வந்து கேள்வி கேட்கணும். இவங்க என்ன தராதரம் இருக்கு அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கணும். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன், சரியா? இப்ப இவனுங்க இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப இந்த நடிகையோட சேர்ந்து இப்ப இன்னொரு ஒரு பீஸ், ஒரு டம்மி பீஸ் ஒன்று வந்திருக்கு. நான் ஏற்கனவே முக்தாரை ரொம்ப மோசமா ரொம்ப மோசமா விமர்சனம் செஞ்சிருக்கேன். ஏன்னா Mukhtar is a low life scumbag. அவன் ஒரு லோ லைஃப் ஸ்கம்பேக் முக்தார், சரிங்களா? சரி, அவரு வந்து என்கிட்ட வந்து வாங்கிட்டு போனாருன்னு அவங்ககிட்ட சொல்லிட்டேன். ஏற்கனவே அது இந்த காணொலி நிறைய பேர் பார்த்துருந்தீங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா முக்தாரோட வேலை என்ன அப்படின்னா, இப்ப இந்த நடிகை கிட்ட போயிட்டு நேர்காணல் எடுத்து போறது. எனக்கு என்ன புரியல அப்படின்னா, நான் வந்து இன்னைக்கு 3வது நாள் ரமலான் நோன்பு இருக்கேன். நான் அதை சொல்லிடுறேன். ஏன்னா எனக்கு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, இஸ்லாம் பத்தி நான் நிறைய படிச்சிருக்கேன். என் நண்பன் நான் வந்து தவ்ஹீத் ஜமாத்தில் இருக்கான், அவன் வந்து சொல்லியிருக்கான். ஏன்னா எனக்கு இறைவனை பொறுத்த வரைக்கும் எல்லா இறைவனையும் நான் வழிபடுவேன். கிறிஸ்தவம் போவேன், இஸ்லாம் போவேன், பாஹாயின்னு ஒரு ஃபெய்த் இருக்கு இங்கே, அதுக்கு போவேன், நம்ம கோயில்களுக்கு போவேன், எல்லா தேவாரம் திருவாசகம் படிப்பேன், எல்லாமே பண்ணுவேன், திருமூலர் திருமந்திரம் எல்லாமே படிப்பேன். எனக்கு இறைவனை பொறுத்த வரைக்கும் எந்த இறைவனுக்கு வந்து நான் வந்து வேண்டாதப்பட்டவன் இல்லை, எல்லா இறைவனையும் நான் கும்பிடணும்னு கூப்பிடுறேன். ஆனா இந்த குரான்ல நல்ல விஷயங்கள் அவ்வளோ இருக்கு. நான் அதை படிச்சு நல்ல கருத்துக்களை நம்ம மனசுக்குள்ளார கொண்டு போகணும்னு. ஆனா எனக்கு என்ன புரியலன்னா, இஸ்லாமை மார்க்கமாக ஏற்று என்னை விட அதிகமாக குரானை படிச்சு 5 தடவை தொழுகின்ற முக்தார் அப்படின்னு அந்த லோ லைஃப் கம்பேக்னால எப்படி இவ்வளவு கீழ்த்தரமா போக முடியும் அப்படின்னு எனக்கு தெரியல. அதாவது ஊடக அறம் ஊடக தர்மம்னு ஒண்ணு இருக்கு. சரி, இந்த குணசேகரன், கார்த்திகேயன் இந்த மாதிரி ஆட்கள்லாம் நம்மளுக்கு தெரியும். அதுங்கெல்லாம் பேரோல்ல இருக்குது, திமுகவோட பேரோல். அவங்களையாச்சும் சரி போ, எல்லா உலகத்துல எல்லாம். ஆனா இந்த முக்தார் என்னால ஏத்துக்க முடியல, ஏத்துக்கவே முடியல. எனக்கு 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 தெரியல இது ஏன் ஏத்துக்க முடியல. அன்னைக்கு பாக்குறேன், 2 பேரு அசிங்க அசிங்கமா கெட்ட வார்த்தை பேசிக்கிட்டு பொது வெளியில சண்டை போட்டுக்கிறாங்க. அதை ஃபுட்டேஜை எடுத்து நடுப்புற முக்தார் உட்காந்துட்டு சமரசம் பண்ற மாதிரி பெண்களோட உறுப்புகளை சொல்லி கொச்சையா பேசுறாங்க. அதை எடுத்து வலைத்தளத்துல போட்டுருக்காரு. என்னால இதெல்லாம் ஏத்துக்கவே முடியல. இதுல என்ன மாதிரி சமூகம், தமிழ் சமூகம் இப்படிதான் பெண்களை நடத்துனுச்சா, இவ்வளவு கீழ்த்தரமா பெண்களை பேசுனுச்சு. எங்க கட்சியில இருக்கிற சில பெண்களோட புகைப்படத்தை எடுத்து, அதுவும் இஸ்லாமியர்கள் சில பேரோட சில பெண்கள் இருக்காங்க, அவங்களோட புகைப்படத்தை எடுத்து தன்னோட தம்ப்நெயில வச்சு அசிங்கமா பேசுறது. இதெல்லாம் எப்படி ஏத்துக்கிறது? ஒரு சமூகமா ஒரு தமிழ்நாட்டுல இதெல்லாம் எப்படி ஏத்துக்கிறீங்க? அப்ப நீங்க நினைச்சு பாருங்க, ஏன் இந்த சமூகம் இவ்வளவு கீழ்த்தரமா போச்சுன்னா, இதன் ஆட்சியாளர்கள் எப்படி இருக்காங்க, அதனாலதான் இவ்வளவு கீழ்த்தரமா போச்சு. மன்னன் எப்படியோ மக்கள் அவ்வழி. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். மன்னன் சரியா இருந்தானா மக்கள் சரியா இருப்பாங்க. இங்க எல்லாமே அந்த திராவிடம் அப்படின்னு அந்த புற்றுநோயினால ஆரம்பிச்சிச்சு. ஐயா கருணாநிதி, இப்ப ஐயா ஸ்டாலின் அதை பண்ணிட்டு இருக்காரு. நான் ஒண்ணு கேட்கிறேன், ஒரு மாநிலத்தின் முதல்வர் அப்படின்றவர் போயிட்டு முக்தார் கிட்ட எல்லாம் கை குலுக்கி அவரெல்லாம் கூப்பிட்டு இது பண்றாருன்னா எந்த அளவுக்கு தமிழ்நாட்டின் அரசியல் தரம் கீழே போயிடுச்சுன்னு மட்டும் நீங்க பாருங்க. நீங்க எந்த கட்சியில வேணாலும் இருங்க, நான் உங்கள்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கேன். நீங்க திமுகல இருங்க, அதிமுகல இருங்க, இல்ல பாமகல இருங்க, இல்ல எந்த கட்சியில பாஜக எந்த கட்சியில வேணாலும் இருங்க, இல்ல தாவேக்கால கூட இருங்க. இவ்வளவு கீழ்த்தரமான ஒரு சமூகத்தை தமிழ்நாட்டில் நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு உருவாக்க வேண்டுமா அப்படின்ற ஒரு அடிப்படை கேள்வி எனக்கு வருதுங்க. முக்தாரோட இதெல்லாம் வந்து அதெல்லாம் மஞ்ச பத்திரிகை, அவன் ஒரு மஞ்ச பத்திரிகையாளர் முக்தார். நான் வந்து இதை விட அசிங்கமா பேச விரும்பல. நான் ஏற்கனவே முக்தாரை சொல்லியிருக்கேன். அதை திங்கிற ஒரு மிருகம் நீ அப்படின்னு அவனை திட்டிருக்கேன். ஆனா முக்தார் என்ன சொல்றாருன்னா, சச்ச என்ன தம்பி நீ அதை அப்படிலாம் என்ன சொல்லக்கூடாது, நான் அதை விட மோசமானவன் நிரூபிச்சுட்டு இருக்கேன். நான் உங்ககிட்ட கேட்கிறேன், இந்த மாதிரி முக்தார் மாதிரி ஆட்கள்லாம் ஊடகவியலாளர்கள் மஞ்ச பத்திரிகை நடத்துறது தானே முக்தாரு. எப்ப பார்த்தாலும் எங்க எப்படி அசிங்கமா பேசலாம், பெண்களை கொச்சையா பேசலாம் அப்படின்ட்டு கூட்டிட்டு வந்து கீழ்த்தரமா பேசிட்டு இருக்காரு. எனக்கு இது எப்படி சொல்றது எனக்கு தெரியல. சொல்றதுக்கே ஒரு மாதிரி நான் கூசுதுங்க, நிஜமா எனக்கு நான் கூசுது இந்த மாதிரி ஆட்களை பத்தி பேசுறப்ப. திட்டியும் விட்டாச்சு. ஒரு மாணவ நினைச்சு அது அமைதியா இருக்கும், அதுவும் இல்லை. அதான் சொல்ற, எதையோ சாப்பிடுது அது. எனக்கு என்ன அப்படின்னா, இஸ்லாமியர்கள் நான் பார்த்திருக்கேன், என் நண்பர்கள் இருக்காங்க, நான் தான் சொல்லியிருக்கேன், அவங்கெல்லாம் அவ்வளோ ஒழுக்கமும் நேர்மையுமா இருக்காங்க. இது யாருன்னே எனக்கு தெரியலங்க, இது யாருன்னே தெரியல. இப்ப நீங்க பாருங்களேன், திராவிடத்தோட கடைசி நம்பிக்கை யார் பாருங்க, இந்த நடிகையும் முக்தாரும். இவ்வளவு கீழ்த்தரமா திராவிடம் இறங்கினதுக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல அது தேவை அப்படின்னு அவங்க இப்ப அண்ணனை இவ்வளவு விமர்சிக்கிறாங்களே, ஏன் விமர்சிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா நான் வந்து எனக்கு வந்து நம்ம அக்கா தாமரைன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, பாடலாசிரியர். அவங்களோட பாடல்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப நான் விரும்பி கேட்பேன் அவங்களோட பாடல். எனக்கு வந்து தெரியாது அண்ணன் சீமான் தான் அவங்களை அறிமுகப்படுத்துறாங்க அப்படின்னு. எனக்கு ரொம்ப நாளா தெரியாது. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தான் நான் பார்த்தப்ப யார் அவங்களை அறிமுகப்படுத்துன்னு பார்த்தா அண்ணன் சீமான் அறிமுகப்படுத்து. அப்ப சீமான் அண்ணன் திரையுலகிலிருந்து பெண்களுக்கான அந்த முன்னுரிமையும் முக்கியத்துவத்தையும் கொடுக்கணும் அப்படின்னு அவங்க வேலை செஞ்சிருக்காங்க. ஏன்னா அண்ணா திரையுலகத்துக்கு வந்தப்பெல்லாம் அவங்க அரசியலுக்கு வரப்போறாங்கன்னா அவங்களுக்கும் தெரியாது, எங்களுக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்கிறப்ப அப்பையிலேருந்து பெண்களுக்கான அந்த முன்னுரிமையை நம்ம கொடுக்கணும்னு நினைச்சாங்க. அடுத்தது கட்சி ஆரம்பிச்சு 2016லயும் சரி 2021லயும் சரி எல்லா இடங்களிலும் பெண்களுக்கு சரி பாதியா நம்ம போடணும் அப்படின்னு நாங்க வந்து நிறுத்திக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இப்போ 2021 பார்த்தா 117 ஆண்கள் 117 பெண்கள், பெண்களுக்கு சரி பாதியா வைக்கணும்னு அண்ணன் சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப நான் வந்து அதை அண்ணன்கிட்ட சொல்லியிருக்கேன், பெண்களுக்கு 50% இல்லைன்னா 53% இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா நாங்க வந்து இந்த சென்சஸ் எடுத்து பாக்குறப்ப ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமா இருந்தாங்க. ஆங்கிலேயர்கள் இருக்க சென்சஸை பாக்குறப்ப 53% பெண்கள் இருந்தாங்க. அப்ப விகிதாச்சார அடிப்படை பெண்களுக்கு அதிகமா கொடுக்கணும்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அண்ணனுக்கு அது தெரியும். அப்ப எல்லா இடங்களிலும் பெண்களை மதித்து நடக்க வேண்டும். கட்சியில யாராச்சும் பெண்கள் கிட்ட தவறா நடந்துட்டா அவங்களை உடனடியா ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது. எத்தனை கட்சியில இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்காங்க. அப்ப இது எல்லாம் அண்ணன் பண்றப்ப பெண்கள் மத்தியில கட்சி போய் சேர்ந்துகிட்டு இருக்கு. அண்ணன் கேட்கிற கேள்விகள்லாம் சரி அப்படின்னு அவங்களுக்கும் மனதுல பட ஆரம்பிச்சோன்னே இவங்க என்ன பண்றது, வழக்கம் போல திராவிடத்தின் அந்த இதை பண்றாங்க. எனக்கு என்னன்னா 5 நிமிஷம் ஆகுங்க எனக்கு, 5ல இருந்து 10 நிமிஷம் எல்லா தரவுகளும் இருக்கு, விக்கிலீக்ஸ்ல இருந்து எல்லாமே இருக்கு. தமிழ்நாட்டுல இருக்கிற மிகப்பெரிய தலைவர்களோட தரவுகள் எல்லாம் வலைத்தளங்கள்ல பொது வெளியில போட்டிருக்கு. அதை பத்தி நம்ம தெளிவாகவே பேச முடியும். என்ன யார் யார் கொலை செய்யப்பட்டிருக்காங்க பெண்கள் நம்ம தரணும். ஆனா அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது தங்களுடைய வாழ்க்கைய பர்சனல் லைஃபை யாராச்சும் பேசிட்டா கோவம் வந்து அவங்க சிறையில் அடைக்கணும்னு நினைக்கிற இந்த திராவிட திருவாளர்கள், நீங்க மட்டும் தொடர்ச்சியா பெண்களை வச்சே இப்படி தமிழனை வீழ்த்தணும், இந்த மாதிரி சேற்றை வாரி இறைக்கணும்னு நினைச்சா எவ்வளவு நாளைக்கு தான் நாங்க பொறுமையா இருப்போம்? எனக்கு என்ன தெரியுமா, கட்சியெல்லாம் விட்டுருங்க. இதுல இந்த மாதிரி செயல்கள்லாம் தமிழ்நாட்டுல அரசியல்லாம் நடக்கவே கூடாது. அப்ப தமிழ்நாட்டுல அரசியலை சுத்தம் செஞ்சாலே தமிழ்நாடு தானா சுத்தமாயிடும். தமிழ்நாட்டுல அரசியலை சுத்தம் செய்யணும் அப்படின்னா திராவிடத்தை தமிழ்நாட்டிலிருந்து விரட்ட வேண்டும். இதெல்லாம் எங்க இருந்து திரும்ப போய் ஆரம்பிக்குது? ஈவே ராமசாமி நாயக்கர் அப்படின்ற அவரோட வேர்ல இருந்து தாங்க அது ஆரம்பிக்குது. வேற ஒண்ணுமே கிடையாது. பெண்களை கொச்ச கொச்சையா பேசுறது விடுங்க, அதெல்லாம் விடுங்க. அதான் சொல்ல, வேர் எங்க இருக்கோ அது மாதிரிதான் காய் கனி இலை எல்லாம் இருக்கும். ஈவே ராமசாமிய கும்பிடுறவங்க இப்படிதான் இருப்பாங்க. திருமூலரையும் திருமந்திரத்தையும் தேவாரம் திருவாசகத்தையும் அப்பரையும் ஞானசம்பந்தரையும் படிக்கிறவங்க நாம என்னைக்குமே நல்லவங்களா தான் இருப்போம். அது நம்ம அறம், அது அப்படிதான் நம்ம, சரிங்களா? அப்ப இங்க ஒரே ஒரு கேள்வி வைக்கிறேன், என்ன மாதிரியான சமூகத்தையும் சூழ்நிலையும் நீங்கள் உங்க குழந்தைகளுக்காக உருவாக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்க? நல்ல சமூகமா இருக்கணும். அவங்க வந்து நல்ல கல்வி கொடுக்கணும், அவங்களுக்கு கல்வியில முதலீடு பண்ணணும். அப்ப மலைகளை பாதுகாக்க வேண்டும், மக்களை பாதுகாக்க வேண்டும்னு அண்ணன் சீமான் அண்ணன் போராடுறப்ப இந்த மாதிரி இந்த நடிகையை கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து இப்படி பண்றாங்களே, இதை நீங்கள் ஏற்றுக்கொள்கின்றீர்களா? இதுதான் வேணுமா அப்படின்னு நான் ஒரு கேள்வி ஒன்று வைக்கிறேன். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்களே இப்ப இதை பேசுறாங்க. ஏன்பா அவர் என்னப்பா பண்ணாரு, அந்த பெண்ணை ஏன்பா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா பெண்களே இப்ப போடுறாங்க காணொலிகள். அப்ப ஒரு நல்ல சமூகம் அமைய வேண்டும் என்றால் கழிசடைகளை நம்ம விளக்க வேண்டும். அப்ப மிக முக்கியமாக தமிழ்நாடு நல்லா வளரணும் அப்படின்னா திராவிடம் அப்படின்ற அந்த சித்தாந்தம் வீழ்த்தப்பட வேண்டும் அப்படின்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். நாளைக்கு இது உங்களுக்கும் நடக்கலாம். உங்க அம்மாவை யாராச்சும் இப்படி வச்சு நீங்க பொது இதுல ஈடுபடுறப்ப, மக்களுக்காக அரசியலுக்கு வர்றப்ப உங்களையும் அவங்க பண்ணுவாங்க. இந்த மாதிரி அரசியல் தான் நீங்கள் தமிழ்நாட்டில் விதைக்க வேண்டும் திராவிடத்தில் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களான்றதை நான் கேட்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், இவ்வளவு நாள் வரைக்கும் இதை பேச வேண்டாம் பேச வேண்டாம் பேச வேண்டாம் நான் நினைச்சேன். ஆனா அடுத்த காணொலி அதை தான் போட போறேன். என்ன தெரியுமா? திராவிட இலுமினாட்டிகள் பாகம் 2, தமிழ் திரையுலகில் பிற மொழியினர். ஏன் தெரியுமா இதை நான் போடுறேன்? இவ்வளவு நாளா பேச வேணாம்னு நினைச்சேன். இவங்க ரொம்ப எல்லை மீறி போறாங்க. இதை பேசினாதான், இந்த மாதிரி பேசினாதான் இவங்க அடங்குவாங்க அப்படின்றதுக்காக தான் நான் பேசுறேன். நீங்க எல்லாரும் என்கிட்ட கோவப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, ஐயோ ஏன் அப்படி பேசுற அப்படின்னு. இல்லைங்க, தமிழ்நாட்டுல எல்லாமே இனம் மொழி சார்ந்த சிக்கல் தான். திராவிட இனத்திற்கும் தமிழ் மொழிக்கும் தமிழ் இனத்திற்கும் தமிழ் தேசியத்திற்குமான சிக்கல் தான். அது உங்களுக்கு அடுத்த காணொலியில தெரியும். மிக்க நன்றி.